ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈஸியான சூப்பரான முட்டை குருமா பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இது நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கால் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா குழம்பு கொதிக்க விட்டுட்டு வேக வச்சு முட்டை சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு வந்து தேங்காவும் கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். இதை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சா சூப்பரான முட்டை குருமா ரெடி. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.